மேக்கப் அண்ட் மெஹந்தி ரெண்டுலயும் ஜாயின் பண்ணிருக்கீங்க. எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஜாயின் பண்ணி நீங்க டபுள் டமாக்கா. சாரி டிராப்பிங் இருக்கா பாருங்க, எனக்கு இது தெரியலங்க.
எத்தனை டைம் கேட்டாலும் சொல்லி தராங்க.
ஃபீஸ் எப்படி?
ஃபீஸ் அஃபோர்டபுள் ஃபீஸ் தான். ரொம்ப மத்த இன்ஸ்டியூட்ல வாங்குற மாதிரிலாம் இங்க வாங்குறது இல்ல.
இல்ல, உங்களுக்கு இன்கமையும் கொடுத்துடுறாங்க.
ஆமா.
வாவ், சூப்பர்லங்க. நம்ம
கேட்டோம். இங்க ஃபீஸ் வந்து அஃபோர்டபுளா இருக்கு. இங்க மெஹந்தி போடும்போது வெளியிலயும் நமக்கு ஆர்டர் எடுத்து கொடுக்குறாங்க. ஈவெண்ட்ல கூட்டிட்டு போறாங்க.
மெஹந்தி நீங்க கத்துக்கும் போதே ஆர்டர்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, ஈவெண்ட்ல ஏற்கனவே கூட்டிட்டு போயிட்டாங்க.
வாவ், அப்படியா?
இங்க வந்து பிரைஸ் வந்து கம்ஃபர்டபுளா இருக்குது.
ஓகே, ஈவெண்ட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
நல்லா வந்து ஈவெண்ட்டுக்கு எல்லாம் கூட்டிட்டு போறாங்க. ஈவெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஓகே ஓகே. அந்த கால்ல நிக்கணும், தைரியமா இருக்கணும், தன்னம்பிக்கையா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான தைரியம், தன்னம்பிக்கை பிளஸ் வந்து இன்கம் இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த முகத்துல சந்தோஷங்கிறதே வருங்க.
கண்டிப்பா தைரியமா இருக்கணும்.
இந்த ஊருக்கு புதுசுங்க.
அப்படியா?
ஆனா இங்க வந்து இப்ப நல்லா போட ஆரம்பிச்சது மேம் சொல்லி கொடுத்தாங்க.
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த vlogல நீங்கள் பார்த்த மாதிரி ஆல் டீட்டெயிலும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். சிஃபு பிரைடல் ஸ்டுடியோ அண்ட் அகாடமி சூப்பராக வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு டீச்சிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இங்கே கற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நான் பார்த்த வரைக்கும் ஒரு 3 மந்த்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா மேம் வந்து 3 மந்த்துக்கு ஒரு தடவை வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நானும் வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய தடவை நம்ம வந்து இங்கே வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். உண்மையாகவே சூப்பர் தாங்க. நிறையா பேருக்கு வந்து நம்ம எங்கே கற்றுக்கிறது, நம்ம எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் இருப்பாங்க. அதுவும் இங்கே வந்து நம்மளுக்கு பெண்களுக்கான இதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. மேக்கப், மெஹந்தி, சாரீ ட்ராப்பிங், மெயினாக வந்து சாரீ ட்ராப்பிங் இந்த மாதிரி அழகாக வந்து இதெல்லாம் அவங்க ஸ்டூடெண்ட் தான் அழகாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, அதர் ஊர்கள்லேருந்து நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட லொக்கேஷன் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தலாம். நம்ம கோயம்புத்தூர் பிரகாசம் பஸ் ஸ்டாப் கிட்ட தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். அங்கேருந்து நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் கரெக்டாக வந்து உக்கடம் போகிற மாதிரி நம்ம பிரகாசம் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா போத்தீஸ், சென்னை சில்க்ஸ் அந்த மாதிரியான ஒரு இது வரும். ரைட்டில் வந்தீங்க அப்படின்னா நம்ம ஓல்டு பிக் பஸார்னு சொன்னீங்கனாலே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இவங்க கரெக்டாக வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. கீழே வந்து கோவை கதிரவன் டெக்ஸ் அண்ட் நைட்டிஸ் வந்து ஷாப் இருக்கும். அந்த ஷாப்புக்கு மேலேயே வந்து இருக்காங்கங்க. இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிறையா டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோங்க. சிஃபு மெஹந்தி ஆர்ட் கோயம்புத்தூர், இங்கதான் வந்திருக்கோங்க. பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம் கூட சொல்லலாங்க. தன்னம்பிக்கைன்னா நம்ம பெண்களுக்கு வந்து அவங்களோட பலமே பாத்தீங்கன்னா அவங்க கான்பிடண்டா ஒர்க் பண்றது, இன்கம் ஏர்ன் பண்றது, இதுதான் வந்து தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வர வைக்கும். அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வர வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். சூப்பரான ஒரு இடம் இது, எல்லாருக்குமே ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு இடம். எல்லா ஊர்கள்ல இருந்து லேடிஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா காலேஜ் போற பிள்ளைங்க, படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் கத்துட்டு இருக்காங்க நீங்க கேட்டிருப்பீங்க. வாங்க, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் கிட்டயும் நம்ம ரிவ்யூ கேட்க போறோம். நிறைய ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்றதுக்காக ரெடியா இருக்காங்க. சரி, நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படிங்கறதுக்காக இதை நான் கவர் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் வாங்கப்பா.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேம், நல்லா இருக்கோம்.
எங்க இருந்து?
நாங்க கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருந்து வரோம்.
இங்க இருந்தா வரீங்க.
ஆமா.
ஓகே, என்ன கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து மேக்கப் அண்ட் மெஹந்தி ரெண்டு கோர்ஸ்லயும் ஜாயின்.
மேக்கப் அண்ட் மெஹந்தி ரெண்டுலயும் ஜாயின் பண்ணிருக்கீங்க.
Yes ma'am.
எல்லாம் ஒன்னொன்னு ஜாயின் பண்ணாங்க, நீங்க டபுள் டமாக்கா ஒரே நேரத்துல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க.
ஆமா.
எப்படிப்பா பண்றாங்க உங்க டீச்ல? எப்படி பண்ணி டீச்சிங் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்கு டீச்சிங்ல.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா.
ஃபீஸ் எல்லாம்
ஃபீஸ் எல்லாம் வந்து அஃபோர்டபுள் ஃபீஸ் தான். மத்த இடத்துல வந்து நான் விசாரிச்சதுக்கு இங்க வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
அஃபோர்டபுள் ஃபீஸ். 10 இடம் விசாரிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க.
கண்டிப்பா.
அதுவும் கோயம்புத்தூர் மெயின்லயே வந்து லொக்கேட்டா இருக்காங்க.
கண்டிப்பா. எனக்கு வந்து வீட்ல இருந்து பக்கத்துலயே வர மாதிரி இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு நான் வர்றதுக்கு.
Super super. நீங்க சொன்னது வந்து நம்ம மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க போல ஸ்டூடெண்ட்.
ஆமா. Yes ma'am.
ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ரிவ்யூ பண்ணலாம்.
Okay okay.
ஒவ்வொருத்தவங்களும் அப்படியே வர சொல்லுங்க.
இருந்து வரேன்க்கா.
ஸ்டுடியோல இருந்து இங்க வரீங்களா?
ஆமா.
ஓகே ஓகே. எப்படி என்ன என்ன கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க?
நான் வந்துட்டு மெஹந்தி படிக்கலாம், ப்ரொஃபஷனலா கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடினப்போ ரொம்ப 15 இயர்ஸ்
ப்ரொஃபஷனலா கத்துக்கலாம். என்னப்பா படிச்சிட்டு இருக்கீங்களா? எப்படி ஒர்க் போயிட்டு இருக்கீங்களா?
செகண்ட் இயர் படிக்கிறேன்க்கா காலேஜ்.
செகண்ட் இயர்ல ஜாயின் பண்ணிட்டீங்க.
ஜாயின் பண்ணிட்டேன்.
பாருங்க, படிச்சிட்டு இருக்க பிள்ளைங்க எங்கேயாவது வந்திருக்காங்களா? ஓ சூப்பர் சூப்பர்டா. நீங்க அங்க இருந்து வரீங்க, உங்களுக்கு டிராவலிங்ல எல்லாம் ஒண்ணும் இது இல்லையா?
இல்லக்கா, நான் வண்டியில வரனால அவ்வளவு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்ல. எப்படி நல்லா சொல்லி தராங்களாடா?
சூப்பரா சொல்லி கொடுப்பாங்க.
எத்தனை மாசம் ஆச்சு?
நான் வந்து 1 மந்த் ஆயிடுச்சுக்கா.
1 மந்த் ஆயிடுச்சு.
தனியா ஒரு ஒருத்தவங்களுக்குமே உட்கார வச்சு தனித்தனியா சொல்லி கொடுப்பாங்க.
சொல்லி தராங்க.
ஸோ அதுதான் முக்கியம்.
அதுதான் வந்து ஸ்பெஷல் இங்க
மொத்தமா போர்டுல வச்சு அந்த மாதிரிலாம் இல்லாம அவங்க அவங்களுக்கு எப்படி வருமோ அது மாதிரி பர்சனலா சொல்லி கொடுப்பாங்க எல்லாமே.
கத்து கொடுக்குறாங்க. சூப்பரா சூப்பரா, தேங்க்யூடா. அடுத்தவங்க இன்னும் ஸ்டூடெண்ட் எல்லாம் வர சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. சர்டிபிகேட் வாங்க போறீங்களா?
ஆமா, சர்டிபிகேட்.
சரி சொல்லுங்க, என்ன கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து மெஹந்தி கோர்ஸும் சாரி டிராப்பிங் கோர்ஸ் ரெண்டும் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
சாரி டிராப்பிங் இருக்கா?
ஆமா,
பாருங்க, எனக்கு இது தெரியலங்க.
ரெண்டுமே ஜாயின் பண்ணியிருந்தேன். நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. புரியலனாலும் திரும்ப எத்தனை டைம் கேட்டாலும் சொல்லி தராங்க.
ஃபீஸ் எப்படி?
ஃபீஸ் அஃபோர்டபுள் ஃபீஸ் தான். ரொம்ப மற்ற இன்ஸ்டியூட்ல வாங்குற மாதிரிலாம் இங்க வாங்குறது இல்ல.
இல்ல, நல்லா பெஸ்டா பண்ணிட்டேன்.
ரொம்ப அஃபோர்டபுளா தான் இருக்கு. இண்டிவிஜுவலாவும் புரியலனாலும் இண்டிவிஜுவலா கூப்பிட்டு இப்படிதான் வரையணும், நம்ம எவ்வளவு மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் கோவப்படாம பொறுமையா சிரிச்சுட்டே சொல்லி தராங்க.
அதுதான் அவங்களோட ஹைலைட். ஏன்னா அவங்களோட பிளஸ் அதுதான், சரிங்களா?
ஆமா,
அவங்களோட இவ்வளவு பெரிய சக்சஸ் காரணம் பொறுமை.
காரணம்.
ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் கோயம்புத்தூர் வேடப்பட்டியில இருந்து வரேன்.
வேடப்பட்டியில இருந்து வரீங்க. இங்க இருந்து மட்டும் தான் வரீங்களா? வேற வேற ஊர்கள்ல இருந்து போன தடவை வந்திருந்தாங்க.
கண்டிப்பா. ஆமா, நான் என் கூட படிக்கிறவங்க எல்லாருமே கோயம்புத்தூர்ல இருந்து தான். நான் என் கூட இருக்காங்க.
ஓகே, அடுத்த ஸ்டூடெண்ட் பாத்துடலாமா?
கண்டிப்பா. Thank you, thank you.
வர சொல்லுங்க. Thank you. ஹாய்டா, எங்க இருந்து வரீங்க?
ஹாய், போத்தனூர்ல.
போத்தனூர்ல இருந்து வரீங்களா?
ஆ
சூப்பர். எல்லாரும் சிரிச்ச முகமா வரீங்க. மேம் அந்த அளவுக்கு உங்களால ஹாப்பியா வச்சிருக்காங்களோ பாருங்க.
ஆமா,
ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இல்லாம ரொம்ப ஹாப்பியா வச்சிருக்காங்க. போத்தனூர்ல இருந்து வரீங்க. என்ன கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க?
மெஹந்தி கிளாஸ்.
மெஹந்தி கிளாஸ். இதெல்லாம் பழகுறீங்களே, இதெல்லாம் எதுக்காக?
அதாவது பிரைடுக்காகலாம் போடுறதுக்கு போனோம்னா
நம்மளுக்கு அதுல ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படின்னு.
இன்கம்காக.
அந்த இன்கம் இதுல வந்து பாத்திருக்கீங்களா?
ஆ ஆமா.
பாத்திருக்கீங்க.
ஆ
மேம் வந்து சொன்னாங்களே, ஸ்டூடெண்டே நாங்க வந்து அனுப்புவேன்னு சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் உண்மையா?
அனுப்புவாங்க. ஆமா, ஸ்டூடெண்ட்ஸ். ஆமா ஆமா, உண்மைதான்.
உண்மையா?
ஆ.
அதுல உங்களுக்கு இன்கம் இருக்கு.
ஆ, இருக்கு.
அதாவது ட்ரைனிங் போக போகவே உங்களுக்கு இன்கமையும் கொடுத்துட்றாங்க.
ஆமா.
வாவ், சூப்பர் இல்லைங்க. போதும். இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற டீடைல்ஸ் தாராளமா நீங்க கேட்டுக்கலாம். அடுத்த ஸ்டூடெண்ட் வர சொல்றீங்களாடா? வாங்கடா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா
நல்லா இருக்கீங்களா? சூப்பர். என்ன என்னைக்கு சர்டிபிகேட் வாங்குறதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாக்கா.
Okay okay. எவ்வளவோ இடம் கோயம்புத்தூருக்குள்ள இருக்கு, எதுக்காக நம்ம சிஃபு makeup and art இந்த இதெல்லாம் வந்து கத்துக்கணும், இந்த இடத்துல வந்து கத்துக்கணும்னு ஏன் வந்தீங்க?
நிறைய இடத்துல கேட்டோம். இங்க ஃபீஸ் வந்து அஃபோர்டபுளா இருக்கு. இங்க மெஹந்தி போடும்போது வெளியிலயும் நமக்கு ஆர்டர் எடுத்து கொடுக்குறாங்க. ஈவெண்ட்லாம் கூட்டிட்டு போறாங்க.
மெஹந்தி நீங்க கத்துக்கும் போதே ஆர்டர்ஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமா, ஈவெண்ட்லாம் ஏற்கனவே கூட்டிட்டு போயிட்டாங்க.
வாவ், அப்படியா? ஓகே.
எப்படி நல்லா ட்ரெயின் பண்றாங்க, ரொம்ப பொறுமையா சொல்லி தராங்க.
அங்கேயே உங்களுக்கு சேலரியும் கிடைச்சிரும்.
ஆமா, நம்ம ஃபீஸ் கட்டினதை முன்னாடியே நம்ம சேலரியாவே ஏர்ன் பண்ணிக்கலாம்.
பரவாயில்ல. அப்படியா? சூப்பருங்க. இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ கேக்குறதுக்காக காத்துட்டு இருந்தேன். நீங்க வந்து கத்துக்க கத்துக்கவே நீங்க கட்டின ஃபீஸையும் எடுத்துருவீங்க, இன்கமும் நீங்க வந்து வாங்க ஆரம்பிச்சிடுறீங்க. சூப்பருங்க. அடுத்த ஸ்டூடெண்ட் வர சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
பாய். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
சொல்லுங்க, எப்படி சொல்லி தராங்க மேம்? வந்து எப்படி சொல்லி தராங்க?
மேம் வந்து சூப்பரா சொல்லி தராங்க.
ஓகே
நமக்கு வந்து எல்லா இடத்துலயும் விட இங்க வந்து பிரைஸ் வந்து கம்ஃபர்டபுளா இருக்குது.
ஓகே.
நல்லா வந்து ஈவெண்ட்டுக்கு எல்லாம் கூட்டிட்டு போறாங்க.
ஈவெண்ட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
ஈவெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
ஓகே ஓகே.
எவ்வளவு தடவை டவுட் கேட்டாலும் கிளியர் பண்ணி சொல்லி தராங்க.
முகம் சுளிக்காம சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா.
அது ஒண்ணு. எல்லா ஸ்டூடெண்டும் ஹாப்பியா வச்சிருக்கிறதுல ரொம்ப கஷ்டம்.
ஆமா. ஆமா.
அதை சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்கங்க.
கண்டிப்பா.
நம்ம சிஃபுல இவங்களோட டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் நீங்க உங்க சொந்த கால்ல நிக்கணும், தைரியமா இருக்கணும், தன்னம்பிக்கையா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரியான ஒரு கைத்தொழில் வந்து நம்ம கத்துக்கணும்.
கண்டிப்பா தைரியமா இருக்கணும்.
எப்பயுமே நம்மளுக்கு கை கொடுக்கறது வந்து கைத்தொழில் தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க.
அது வந்து நம்ம கிட்ட ஒரு தொழில் இருக்கும்போது நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படவே வேண்டாம். உண்மையாவே நிறைய பெண்கள் வந்து இதுக்கு உதாரணமா இங்க பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன ஒரு ஒர்க்கை வந்து அவ்வளவு கியூட்டா சொல்லி தராங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
அதெல்லாம் உண்மையே சூப்பர் தான் மேம். இன்னும் அடுத்த ஸ்டூடெண்ட் யாராவது இருக்காங்களா?
ஆமா, இருக்காங்க இருக்காங்க.
வர சொல்லுங்க மேம்.
சரி.
சும்மா சொன்னேன்.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய்ங்க.
சிரிச்ச முகமா இருக்கீங்க, நிக்கிறீங்களே.
நல்லா இருக்கிறேன். இது நம்ம இடங்க.
நம்ம
நம்ம இடம்னா ஆட்டோமேட்டிக்கா ஸ்மைல் வந்துருது. மேடம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஜோவியல் டைப், சூப்பரா சொல்லி தர்றாங்க.
பிரச்சனை கிடையாது.
நான் உடுமல்பேட்டில இருந்து இங்க வந்திருக்கிறேன்.
ஓகே.
என் கோர்ஸ் முடிஞ்சது இருந்தாலும் இவங்களோட பாண்டிங் எனக்கு தேவை அப்படிங்கிறக்கோசரம் நான் கூப்பிட்டா எப்ப கூப்பிட்டாலும் நான் வந்துருவேங்க.
உடுமல்பேட்டையில இருந்தா வந்துருவீங்களா?
ஆமாங்க.
ஓகே. நீங்க சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்றதுக்காக தான் எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாங்க போல.
ஆமா ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
நீங்க பழைய ஸ்டூடெண்டா இருந்தாலும் வந்துட்டீங்க.
வந்துட்டேங்க.
அந்த ஹாப்பினஸ் வந்து அந்த ஃபேஸ்லயே தெரியுதுங்க.
ம்.
இது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிளஸ் வந்து இன்கம், இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த முகத்துல சந்தோஷங்கிறதே வருங்க.
ஆமாங்க.
அது எல்லாமே வந்து குடுக்குறாங்கங்க. சூப்பர். உண்மையாவே வந்து இந்த மாதிரியான ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ், தைரியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இவங்களை நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம்.
தேங்க்யூங்க. ஆமா.
ஆமா, இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஃபுல் வீடியோ கூட நம்ம சேனல்ல போட்டிருக்கோம்.
கண்டிப்பா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுங்க, அதிகப்படியான பேருக்கு ஷேர் ஆகும். எல்லாருக்கும் மோட்டிவேட் பண்ற வகையில இந்த வீடியோ வந்து கண்டிப்பா இருக்கணும். Thank you ma'am.
தேங்க்யூங்க.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
ஹாய்ங்க. ஓ, நல்லா இருக்கேங்க.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் கழிச்சு நம்ம மீட் பண்றோமா?
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு.
சொல்லுங்க மேம், எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட பிசினஸ்?
கொஞ்சம் பிஸியா தான் போயிட்டு இருக்குங்க.
பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன் ma'am.
ஏன்னா Makeup, இப்ப மெஹந்தி
Extra saree draping.
ஆமா, சாரி dropping எல்லா கிளாஸ் மாத்தி மாத்தி வரனால.
Wow ma'am, உங்க ஸ்டூடெண்ட்ல ரிவ்யூ எடுத்துட்டு தான் நான் வந்திருக்கேன். சூப்பர், உங்களை பத்தி அப்படி புகழ்றாங்க. சொல்லுங்க மேம், என்ன பண்றீங்க அப்படி?
இப்போ நம்ம எல்லா பக்கமே கூட்டிட்டு போறோம்னு சொல்லுவாங்க இங்க ஒர்க்குக்கு. யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. நம்ம அப்படி இல்லை. ஒன்ஸ் அவங்க அரபிக் முடிச்சிட்டாலே நம்ம குரூப் ஈவெண்ட் கொடுத்துருவோம். ஏன் குரூப் கொடுக்குறோம்னா அவங்களோட அந்த பயம் எல்லாம் போறதுக்கு வேண்டி குரூப், அதுல வந்து அவங்க கான்ஃபிடன்ஸ் ஆயிருவாங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பிரைடு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
எப்படி மேம் அப்படியே வந்து ஜாயின் பண்றாங்க? அந்த ஜாயின் பண்ண ஃபீஸையும் எடுத்து டெய்லி வந்து அவங்களோட இன்கம் வந்து அவங்களே ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
அவங்களே ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லா.
ஆமாங்க. எல்லாரும் வீட்டுல உட்காந்து என்ன பண்ண என்ன பண்ணன்னு யோசிக்கிறதுக்கு இப்ப லேடிஸ் எல்லாம் இப்படி வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அங்கங்க போகும்போது ஃப்ரீயா இருப்பாங்க.
ஓகே மேம், எப்படி மேம் கோயம்புத்தூர் மட்டும்தானா, அதர் ஊர்கள்ல இருந்து எடுத்துக்கிறீங்களா?
எல்லாத்துக்குமே தாங்க. ஸ்டூடெண்ட் வந்து வராங்க.
இப்ப ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்னா ஹாஸ்டல் எல்லாமே நீங்க இது பண்ண.
நம்ம ஹாஸ்டல் வந்து ஹாஸ்டல் இங்க சுங்கம்ல இருக்குங்க.
ஓகே,
நம்ம சொல்லிடுவோம். அவங்க டெய்லி அங்க ஃபுட்டு எல்லாமே சேஃப்டி எல்லாமே இருக்குங்க.
சேஃப்டி செக்யூரிட்டி எல்லாமே.
லேடிஸ் ஹாஸ்டல் தான்.
இதை விட வேற என்னங்க வேணும்?
தஞ்சாவூர்ல இருந்தெல்லாம் 2-3 ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. எல்லாருமே நியர்பைல.
வந்திருக்கேன் நேர்பைல.
தஞ்சாவூர், கேரளா, நிறைய திருவண்ணாமலை எல்லாமே நம்ம இந்த ஹாஸ்டல் தங்கி தான்.
உண்மையாவே சூப்பர் மேம். அதாவது லேடிஸ்க்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்காங்க. நம்ம பேஜ் மூலியமா இது எல்லாமே அவங்களுக்கு போய் சேரும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம பேஜை பார்த்து வரவங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டும் பண்ணி கொடுங்க.
ஆமாங்க.
நல்ல சூப்பரான ஒரு சர்வீஸ், அவங்களும் கான்பிடண்டா வர்ற மாதிரி பண்ணி கொடுங்க.
கான்ஃபிடன்ட். இங்க வந்தவங்க எல்லாருமே திரும்பி போகும்போது அக்கா சூப்பரா சொல்லி கொடுத்தீங்க, நீங்க மேடம் மாதிரி இல்ல, ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாக்குறதுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க, ஆனா உங்கள்ட்ட பேசினாதான் நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ட் வருது, நல்லா ஜாலியா இருக்கீங்க, நாங்களே பயந்துட்டதே வரோம், அதுக்கப்புறம் உங்கள்ட்ட பழகணும் தான் தெரியுது அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஓகே மேம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலுங்க. நம்மள மாதிரிதான் வந்து அவங்களும் பேசுவாங்க. அப்ப சொல்லி கொடுக்குற விதமும் சரி பாத்தீங்கன்னா எப்படி நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுத்தா எப்படி இது பண்ண அது பண்ணுன்னு சொல்ல அந்த மாதிரிதான். அதனால வந்து எல்லாருமே பிடிக்கும்.
ஏன்னா ஃப்ரெண்ட்லியா இருந்தா தானே எல்லாருக்குமே பிடிக்கும்.
கண்டிப்பா மேம்,
நம்ம ரூடா இருந்தோம்னா ஐயோ இவங்க கிட்ட என்னத்த போய் கத்துக்கிறதுன்னு சொல்லி போயிருவாங்க.
சூப்பருங்க. இந்த மாதிரியான ஒரு மேம் வந்து கிடைக்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு வரம்னு தான் சொல்லுவேன். அது கோயம்புத்தூர் மெயின்ல, அது ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் மெயின்லயே வந்து இவங்க லொக்கேட்டா இருக்காங்க. இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்து அதிகப்படியான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா பெண்களும் தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஒர்க்கையும் பண்ணணும், கான்பிடண்டா இருக்கணும். எல்லாமே இங்க கிடைக்குங்க. நீங்க வந்துட்டீங்கன்னா போதும்.
மேக்கப் கோர்ஸும் அதே மாதிரிங்க.
ஓ
முடிச்சவங்களும் நம்மளே ட்ரைனிங் கூட்டிட்டு போயிருவோங்க எல்லா பக்கமும்.
okay okay. Makeup, mehndi plus saree draping எல்லாமே இன்னைக்கு வந்து
ஆமா. இப்ப நான் சப்போஸ் எனக்கு ஆர்டர் வருது, எனக்கு போக முடியல, ஏன்னா மேக்கப் பாத்தீங்கன்னா அவ்வளோலாம் எடுத்து பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அப்ப நம்ம ஒரு ஈவெண்ட் போறோம்னா இன்னொருத்தர் ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம அங்க அனுப்பிச்சு விட்டுருவோம். ஏன்னா நம்ம கிட்ட பழகிறவங்களுக்கு தானே நம்ம கொடுக்க முடியும்.
பரவாயில்ல மேம், வெளியில இருந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியே ஆகணும்.
ஆமா, அதனால அதை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
கண்டிப்பா மேமும் சப்போர்ட் பண்றாங்க, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பரா கண்டிப்பா பெண்கள் வந்து தைரியமா தன்னம்பிக்கையா வந்து சூப்பரா நீங்க வந்து யாருக்கிட்டையும் கையேந்தி பணம் வாங்காம நம்மளுக்கானத நம்மளே சம்பாதிக்கிறோங்கிற ஆமா,
அவங்கவுங்க மணி இருந்தாதான் அடுத்தடுத்து நம்ம வேலையை நம்ம பாத்துக்க முடியும். நம்ம மணி சம்பாதிச்சாலே நமக்கு பெரிய கான்பிடென்ட்டுங்க.
ஆமா, நம்மளுக்கு நம்மளே சம்பாதிப்போங்க.
யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம்.
யாருக்காலையும் எதுக்காகவும் நம்ம யாருக்கிட்டையும் நிக்கவே கூடாது.
ஆமாங்க,
எப்பயுமே பெண்கள் வந்து தைரியமா நிக்கணும், நிக்கணும், நிக்கணும். ஏன்னா அதெல்லாம் உண்மை.
ஆமாங்க,
அப்படி நினைச்சுதான் நானுமே வந்து தைரியமா தன்னம்பிக்கையா ஒவ்வொரு ஒரு யூடியூபராவோ ஒரு இன்ஸ்டால வந்து பண்றதெல்லாம் வந்து அவ்வளவு விஷயம் சின்ன விஷயம் கிடையாது.
ஆமா.
அது ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து
எல்லாத்துக்குள்ளயுமே ஒரு டேலண்ட் இருக்கும். அது அவங்கவுங்க தான் எடுத்துட்டு வெளியே
அவங்கவுங்க கொண்டு வரணும். உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மேம் கிட்ட தாராளமா வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? கண்டிப்பா வந்து மேம்க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லாட்டி கால் பண்ணுங்க, உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. மறக்காம நான் சொன்ன மாதிரி, ஆமா நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ லைக் கொடுத்து அதிகப்படியான பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
நேர்ல வந்து கேட்டுக்கலாம், இல்ல போன்லயே கேட்டுக்கலாம்.
பாய்.
கங்க்ராட்ஸ், எப்படியோ முடிச்சு வாங்கிட்டீங்க.
ரொம்ப thanks.
இனி அடுத்தடுத்து போகணும், நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பாங்க.
All the best. எப்படியோ முடிச்சிட்டீங்க. இனி நிறைய ஒர்க்குக்கு போகணும், நல்லா ஏர்ன் பண்ணணும். வாங்க. இந்த ஏஜ்லயும் நீங்க அவ்வளவு இன்ட்ரெஸ்டா வந்து கத்துருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
கத்துக்கிட்டது பெரிய இது இல்ல, நீங்க நல்லா போடணும், சரிங்களா?
சரிங்க, thanks.
All the best, நல்லா பண்ணுங்க.
Thank you.
நிறைய பக்கம் போய் ஆர்டர் இருக்கணும், பயப்படாம போடணும். All the best. Sivasankari வாங்க. ரொம்ப லாங்ல இருந்து வந்து முடிச்சிருக்கீங்க. நல்லபடியா நல்லா பண்ணுங்க, நல்லா எல்லாத்திட்டையும் பேசுங்க, சகஜமாங்க. நீங்க இப்படி இருந்தா செட் ஆகாது, சரிங்களா?
கண்டிப்பா மேம். ஒர்க் பண்ண வச்சிட்டீங்க என்னைய, அதான் உண்மைதான்.
சூப்பர் சூப்பர்ல.
ஆல் the best, நல்லா பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு கத்துக்கிட்ட ஃபீலிங்ஸ் எல்லாம்? ஒர்க் போன இது, ஒர்க் கூட்டிட்டு போன அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
பயப்படாம பண்ணுங்க, நல்லா போடுங்க. காலேஜ் லீவ்ல வந்து முடிச்சிருக்காப்ல, நல்லா போடுறா, நிறைய ஆர்டருக்கு வந்துட்டா.
சூப்பர் மேம், நல்லா போடுறாங்களா? படிக்க படிக்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் எப்ப வருதோ அப்பதானே பண்ண முடியும்.
சூப்பர்.
அந்த லீவ்ல இதையும் சைடு கேப்ல கத்துக்கிட்டாங்க, இன்கமும் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா, ஆல் the பெஸ்ட்டா.
பிரதீபா வாங்க. ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
தேங்க்யூக்கா.
குழந்தைகள எல்லாம் விட்டுட்டு அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தீங்க, நல்லா இன்கம் பண்ணணும்.
Thanks.
Super. அவங்க தான் மேம் உங்களை பத்தி சொன்னாங்க, இன்கம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா,
சூப்பர் மேம், சூப்பர்டா, all the best.
Thanks.
All the best. வாங்க, ஆல் the பெஸ்ட், நல்லா பண்ணுங்க.
ஹாய்க்கா. Thank you, தேங்க்யூக்கா.
இவங்க இந்த ஊருக்கு புதுசுங்க.
அப்படியா?
ஆமா, நான்
என்ன ஊரு?
நாங்க ஆம்பூர்.
ஆம்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஆம்பூர் பிரியாணிக்கு தான் ஃபேமஸ்.
இந்த ஊர்ல செட்டில் ஆயிட்டதுக்கு அப்புறம் நம்மள சர்ச் பண்ணி வந்திருக்காங்க.
அப்படியா? Super super. இந்த மாதிரி எல்லாருமே உங்களை மாதிரியே வரணும்.
ஆமா, நானும் அதுதான் விரும்புறேன்.
Super, all the best.
Thank you, thank you, தேங்க்யூக்கா.
நல்லா பண்ணுங்க. நித்தி உள்ள வாங்க. இந்த கிளாஸோட மாடலு, மேக்கப் கிளாஸோட மாடலு.
Wow, இவங்க உங்க ஸ்டூடெண்ட் தான்.
ஆமா, மெஹந்தி கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான்.
Super ma'am, super super.
Mehndi class student தான் இந்த.
என்ன கிளாஸ்லடா ஜாயின் பண்ணிருந்தீங்க?
நான் மெஹந்தி கிளாஸ்ல ஜாயின் பண்ணேன்.
மெஹந்தி கிளாஸ்ல. வாவ், ரொம்ப அழகா இருக்கீங்கடா.
Thank you ma'am.
ma'am தான் பண்ணாங்களா?
போட்டுட்டு எஸ்.
Super super. உங்களை மட்டும் தான் நான் ரிவ்யூ பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்டோட ரிவ்யூ பண்ணவே இல்லை, நீங்க மட்டும் மிஸ் ஆயிட்டீங்க. பரவாயில்ல. சொல்லுங்க மேம், எப்படி எந்த மாதிரி கோர்ஸ் கொடுத்தீங்க? எதுல என்ன கோர்ஸ் எடுத்திருக்கீங்க?
பேசிக்ல இருந்து எல்லாமே மெஹந்தி பேட்டர்ன் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. அரபிக்ல இருந்து ட்ரெடிஷ்னல் ஃபுல் ஹேண்ட் எல்லாமே.
ஓகேடா.
எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நான் போட ஆரம்பிச்சு, மெஹந்தி போடவே தெரியாது. ஆனா இங்க வந்து இப்ப நல்லா போட ஆரம்பிச்சது மேம் சொல்லி கொடுத்தேன்.
சூப்பர்டா, சூப்பர். ஆல் the பெஸ்ட்டா.
நல்லா பண்ணுங்க.
Hi ma'am.
ஹாய்ங்க.
மேம், மேக்கப் கோர்ஸ்ல என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாத்தீங்கன்னா ஸ்கின் எப்படி அனலைஸ் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருவோம்.
Okay ma'am.
என்னென்ன ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பையா வருங்க. ஏன்னா பிகினர்ஸ்ல மோஸ்ட்லி பிகினர்ஸ் தான் வராங்க.
Okay okay
அவங்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஃபுல்லா கம்ப்ளீட்டா சொல்லி கொடுத்துருவோம்.
okay ma'am.
மேக்கப்ல எல்லாம் HD, hair brush, water proof எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்.
Okay ma'am.
Hair ஸ்டைலும் வந்துருங்க.
Hair style அதில் வந்துடும்.
ஆமா, ஹேர் ஸ்டைல் வந்துரும்.
அவங்கெல்லாம் உங்க ஸ்டூடெண்டா மேம்? இவங்க எல்லாருமே வந்து மேக்கப் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க.
ஆமா, already mehndi முடிச்சவங்க மேக்கப்ல ஜாயின் பண்ணிட்டாங்க.
Okay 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 ma'am, super ma'am. இப்போ இந்த பொண்ணுக்கு தான் ஃபுல்
ஆமா, இன்னைக்கு போடுற ஷூட்டுங்க.
செம்ம அழகா இருக்காங்க.
இவங்களும் நம்ம மெஹந்தி கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான்.
ஸ்டூடெண்ட் தான், பார்க்கல மேம். சர்டிபிகேட் வாங்கிட்டு இருக்கும்போது அழகா இருக்குது மேக்கப். இந்த மாதிரி நீங்களே பண்ணுவீங்களாப்பா?
இப்பதான் ஜாயின் பண்ணிருக்கேன். இனிமேதான் நிறைய கத்துக்கணும் மேம்.
நிறைய கத்துக்கணும். மேக்கப்னால எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? மேம், இப்ப என்ன பண்ண போறீங்க?
ஃபினிஷிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
முடிஞ்சிருச்சா? ஓகே மேம்.
லைட்டா டச்சப் மட்டும் தான் இருக்குங்க.
டச் அப் மட்டும்தான் இருக்குது. சூப்பர். இந்த மாதிரி நீங்களும் மேக்கப் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மேம் வந்து தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Super ma'am, thank you ma'am.
Thank you.
தேங்க்யூடா ma'am.
சொல்லுங்க.
சர்டிபிகேட் கை கொடுத்த கையோட வந்து பிரியாணிக்கு வந்துட்டோம்.
ஆமாங்க, எல்லா பேட்சுக்குமே நம்ம பிரியாணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்குமே அதுதானே பிடிக்குது.
போன டைம் வந்து நம்ம பிரியாணி தான் சாப்பிட்டோம்.
ஏன்னா எங்க வீட்டு செய்யறது வந்து எல்லாத்துக்குமே பிடிக்குது. பாய் வீட்டு பிரியாணி.
எல்லாம் வீட்டுல அம்மா தான் செய்யறோம்.
அம்மா தான் செய்யறாங்க. அவங்க அம்மா கேட்டரிங் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பருங்க. அப்படியா? டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
Thanks.
Biryani தூக்கலா ஒரு சில்லி, தயிர் வெங்காயம், இதுவே போதும். நல்லா இருக்கும் மேம். நான் போன தடவை மேம் சர்டிபிகேட் ப்ரொவைட் பண்ணும்போதும் நீங்க பிரியாணி தான் கொடுப்பீங்க. சேம் அதே இதே டைமும் அப்படியே கொடுக்குறீங்க.
ஆமா, பிரியாணி தான் மோஸ்ட்லி அவங்க எல்லாம் விரும்புறாங்க.
விரும்புறாங்க பாருங்க,
வெஜ் சாப்பிடுறவங்களே பிரியாணி வெஜ் கொடுத்தா வேண்டாங்கிறாங்க.
வேண்டாங்கிறாங்க பாருங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பாத்தீங்கன்னா நல்லா ஹாப்பியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இடம் பத்தாதனால நாங்க இங்க மேல உட்காந்துருக்கோம்.
ஓகே மேம், அம்மா கிட்ட சொல்லிருங்க பிரியாணி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க அம்மாட்ட.
என்னாச்சு? ஆ, ஓகே ஓகே, சொல்லிடுறேன்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா வந்து சாப்பிடலாம்.
ஆ, ஓகே, வாங்க.
பாய்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம்ம சூப்பரான ஒரு தகவலை வந்து நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிஃபு பிரைடல் ஸ்டுடியோ அண்ட் அகாடமியில் கண்டிப்பாக வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய இங்கே வந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே ரொம்ப, அதாவது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் ஒரு என்ன சொல்கிறது ஒர்க் போயிட்டுருக்கிறவங்களாவும் அப்படி தான் இருந்தாங்க. அவங்களே வந்து அவங்களோட சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லாவே ட்ரெயின் பண்ணி ரொம்ப வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கும் வரணும் அப்படின்னா தாராளமாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவே வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கும் அப்படியே ஒரு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து அதிக பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.